வணக்கம், நான் நிவேதிதா, தேர்ட் பிகாம் சிஏ. இன்றைய செய்தி. எச்சரிக்கை, அழிவின் விளிம்பில்! நகரமயமாதலின் நேரடி விளைவாக மரங்கள் பலியாகின்றன. மனித இனத்தின் வளர்ச்சிக்காகவும் தேவைக்காகவும் மரங்கள் அழிக்கப்படுவதன் உடனடி விளைவாக பாதிக்கப்படுபவை பூச்சி இனங்களும் பறவை இனங்களும் என்றால், அதன் தொடர் விளைவாக புவி வெப்பமயமாவது அதிகரிக்கிறது. இந்தியாவில் உள்ள எல்லா நகரங்களும் மரங்கள் அழிக்கப்பட்டதால் ஏற்படும் பாதிப்பை எதிர்கொள்கின்றன. நகரமயமாதலுக்கு குளங்களும் ஏரிகளும் ஆக்கிரமிக்கப்படுவதும் மரங்கள் வெட்டப்படுவதும் ஏற்படுத்தும் பாதிப்புகள் சாதாரணமானவை அல்ல. அதன் விளைவாக சுற்றுச்சூழல் பாதிப்பும் சூழலியல் பாதிப்பும் மீட்டெடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றன. நகரமயமாதல் என்பது மனித மனித இன இன வளர்ச்சியின் நீட்சி. அதிகரித்த மக்கள் தொகையும் அறிவியல் வளர்ச்சியும் கிடைக்கும் வசதிகளும் பொருளாதார மேம்பாட்டால் உயர்ந்திருக்கும் வாழ்க்கை தரமும் தவிர்க்க இயலாதவை. அகலமான சாலைகளும் விமான நிலையங்களும் ரயில் நிலையங்களும் பொழுதுபோக்குக்கான வணிக வளாகங்களும் உள்ளிட்டவை வளர்ச்சியின் அறிகுறியாக பார்க்கப்படுகின்றன. இவற்றுக்காக மனித இனம், குறிப்பாக வருங்கால சந்ததியினர் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். புவி வெப்பமயமாதல் அதிகரிக்க அதிகரிக்க சுவாசிப்பதற்கு நல்ல காற்றும் குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீரும் கிடைக்காத நிலை ஏற்படும் என்பது குறித்த கவலை இல்லாமல் இருப்பது வேதனை அளிக்கின்றது. கடந்த மாதம் டில்லியில் உள்ள தெற்காசிய பல்கலைக்கழகத்துக்கு செல்லும் சாலையை மேம்படுத்தும் மேம்படுத்த ஆயிரத்துக்கும் அதிகமான மரங்கள் வெட்டப்பட்டன. அதை எதிர்த்து சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஒருவர் டில்லியில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். ஆரவல்லி மலைத்தொடரின் நீட்சியாக இருக்கும் அந்த பகுதியில் சட்டவிரோதமாக சாலை அமைக்கப்படுவதை தனது மனுவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார் அவர். இது ஏதோ டில்லியில் மட்டும் நடக்கும் நிகழ்வாக நாம் கடந்து போக முடியாது. இந்தியாவில் உள்ள அனைத்து நகரங்களிலும் அரசு துறைகளிலோ வளர்ச்சி என்கின்ற பெயரில் மரங்களை வெட்டுவது வழக்கமாக மாறியிருக்கிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் வெப்ப அலை தாக்குவது, பலர் உயிரிழப்பதும் மரங்கள் வெட்டப்படும் நகரமயமாவதின் நேரடி விளைவு என்பதை இன்னும் கூட நாம் உணராததாக தெரியவில்லை. தென்கிழக்கு ஆசியாவுக்கான உலக சுகாதார நிறுவனத்தின் பிராந்திய இயக்குனர் சைமா வாஜத் இது குறித்து தெரிவித்திருக்கும் கருத்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உலக சுகாதார நிறுவனத்தின் ஏனைய பிராந்திய இந்தியாக்கள் எல்லாவற்றையும் விட தென்கிழக்கு ஆசியா பிராந்தியத்தில் பருவ பருவநிலை மாற்றம் காரணமாக ஆண்டுதோறும் அதிக அளவில் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன என்று அவர் தெரிவிக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்லுயிர் பெருக்கம் பாதிக்கப்படுவதால் சுகாதாரம், பொருளாதாரம், வாழ்வாதாரம் மூன்றுமே அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றன என்று தெரிவிக்கிறது அவரது அறிக்கை. விளை நிலங்களை மீட்பது, பாலைவனமாவதை தடுப்பது, வறட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆகியவை உடனடி உடனடியாக கவனம் பெற வேண்டும். கடந்த சில மாதங்களில் வெளியாகும் அறிக்கைகளின் அடிப்படையில் பார்க்கும் போது நமது கவலை அதிகரிக்கிறது. சுற்றுச்சூழல் தொடர்பான இதழ் ஒன்று இது குறித்து ஆய்வு நடத்தியிருக்கிறது. அதில் இந்தியா தொடர்பான குறிப்புகள் முதன்மை பெறுகின்றன. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான ஐந்து ஆண்டுகளில் தோட்டங்களில் காணப்பட்ட ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான மரங்கள் அழிந்திருக்கின்றன. அதற்கு பல காரணங்கள் குறிப்பிடப்படுகின்றன. நாளுக்கு நாள் விவசாயத்தில் நிகழும் மாற்றங்களும் காரணம். தோட்டங்கள் அழிக்கப்படும் நெல் பயிருக்கான விளைநிலங்கள் விளைநிலங்களாக மாற்றியிருப்பது, தேக்கு உள்ளிட்ட மரங்களுக்கு பதிலாக பழத்தோட்டங்கள், பணப்பயிர்கள் ஆகியவற்றுக்கு மாற்றியிருப்பது போன்றவை சுட்டிக்காட்டப்படுகின்றன. நீண் நீண்ட காலமாக உயரமாக வளர்ந்த மரங்கள் அழிக்கப்பட்டு குறைந்த சூழ சூழலியல் பலனை அளிக்கும் மரங்கள் நடப்படுவதை அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. வேப்பமரம், புளியமரம், ஆலமரம் உள்ளிட்ட நிழல் கொடுக்கும் பெரிய மரங்கள் பண பயிர்களை போல பய பயனளிப்பதில்லை என்பதால் அழிக்கப்படுகின்றன. அவை அழியும் போது சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் சூழலியல் பல்லுயிர் பெருக்கம் பாதிக்கப்படுவதை நாம் கவனத்தில் கொள்வதில்லை. இந்தியாவில் மொத்தம் நிலப்பரப்பில் கால் பங்கு அதிகமான பூமி பாலவ பாலைவனமாக மாற்றிக்கொண்டிருக்கும் நிலை ஏற்படுகிறது. காப்பு காடுகளை உருவாக்குவது என்பது அடர்ந்த காடுகளில் உள்ள மரங்களை மாற்றாக மா மாற்றாக மாட்ட காடுகள் அழிக்கப்படுவதால் பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள் உள்ளிட்டவற்றின் வாழ்வாதாரம் அழிந்து இதன் இன அழிப்புக்கு உள்ளாகின்றன. வேறு வழியில்லாமல் மனிதர்கள் வாழும் பகுதிகளு பகுதிகளில் விலங்கினங்கள் நுழைய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு வளர்ச்சி பணிகள் என்ற பெயரில் காடுகள் அழிக்கப்படுகின்ற
என்ன வந்துடுச்சு? யாரோ பார்த்து ஏதோ வந்துருச்சு. ஏதோ வந்துருச்சு. என்னாச்சு?
பணிகள் கருத்தில் கொண்டு வளர்ச்சி பணிகள் என்ற பெயரில் காடுகள் அழிக்கப்படுவது உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும். நீர் மேலாண்மை, வறட்சி எதிர்கொள்ளும் பயிர்கள், பாலைவனமாவதை தடுக்கும் முயற்சிகள் ஆகியவற்றை முனைப்புடன் முன்னெடு முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. அரசியல் தலையீடுகள் முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு சுற்றுச்சூழல் தொடர்பான சட்டங்களையும் விதிமுறைகளையும் கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் இது. நன்றி.